அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம கம்பர் பத்தின முக்கியமான எல்லா வினாக்களையும் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
Rest in peace!
இந்த வீடியோல நாம கம்பர் பத்தின முக்கியமான வினாக்கள் எல்லாத்தையுமே நம்ம பார்க்க போறோம். முதல் கேள்வி, சோழ நாட்டில் திருவழுந்தூரில் பிறந்தவர் யார்? சோழ நாட்டில் திருவழுந்தூரில் பிறந்தவர் கம்பர். ஒட்டக்கூத்தருடன் குலோத்துங்க சோழனின் அவையை அலங்கரித்தவர் யார்? ஒட்டக்கூத்தருடன் குலோத்துங்க சோழனின் அவையை அலங்கரித்தவர் கம்பர். கம்பரை ஆதரித்த வள்ளல் பெயர் யார்? கம்பரை ஆதரித்த வள்ளல் யார்? திருவெண்ணை நல்லூர் சடையப்ப வள்ளல். கம்பரின் மகன் மற்றும் மகளின் பெயர் என்ன? கம்பரின் மகன் மற்றும் மகளின் பெயர் என்ன? கம்பரின் மகன் அம்பிகாபதி, மகள் காவேரி. கம்பரின் மகனான அம்பிகாபதி எழுதிய நூலின் பெயர் என்ன? கம்பருடைய மகன் அம்பிகாபதி எழுதின நூலின் பெயர் என்ன? அம்பிகாபதி கோவை. கம்பரின் மகனான அம்பிகாபதி எழுதிய நூலின் பெயர் அம்பிகாபதி கோவை. கல்வி சிறந்த தமிழ்நாடு, புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு என்று கூறியவர் யார்? கல்வி சிறந்த தமிழ்நாடு, புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு என்று கூறியவர் மகாகவி பாரதியார். பாரசீக கவி உமர்கயாம் நூல்களை மொழிபெயர்த்தவர் யார்? பாரசீக கவி உமர்கயாம் நூல்களை மொழிபெயர்த்தவர் யார்? கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. அடுத்த கேள்வி, வெயிற்கேற்ற நிழலுண்டு, வீசும் தென்றல் காற்றுண்டு, கையில் கம்பன் கவி உண்டு, கலசம் நிறைய மது உண்டு என்று கூறியவர் யார்? கம்பன் கவி உண்டு, கலசம் நிறைய மது உண்டு என்று கூறியவர் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. கம்பர் தனது நூலுக்கு ராமவதாரம் என்று பெயரிட்டார். கம்பர் தான் எழுதிய ராமனை பற்றிய சுசரிதை நூல் வடமொழியில வான்மீகி எழுதின அந்த நூலை தழுவி தமிழ் எழுதினாரு. சில இடங்கள்ல தமிழ் பண்பாடு கலாச்சாரத்திற்கு ஏற்றார் போல மாற்றம் செய்து அவர் எழுதின புத்தகத்திற்கு நூலுக்கு ராம அவதாரம் என்று பெயரை வைத்தார். கம்பர் தான் இயற்றிய ராமவதாரம் நூலை எங்கு அரங்கேற்றம் செய்தார்? முதன் முதலாக தான் இயற்றிய நூலை எங்கு அரங்கேற்றம் செய்தார்? திருவரங்கம். கம்பர் எழுதிய நூல்கள் எவை எவை? கம்பர் எழுதிய நூல்கள் எவை? ஏர் எழுபது, சிலை எழுபது, சரஸ்வதி அந்தாதி, சடகோப அந்தாதி, திருக்கை வழக்கம். ஏர் எழுபது, சிலை எழுபது, சரஸ்வதி அந்தாதி, சடகோப அந்தாதி, திருக்கை வழக்கம். கம்பராமாயணத்தில் உள்ள காண்டங்கள் மொத்தம் எத்தனை? கம்பராமாயணத்தில் மொத்தம் ஆறு காண்டங்கள் இருக்கிறது.
பாலகாண்டம், அயோத்திய காண்டம், ஆரண்ய காண்டம், கிட்கிந்த காண்டம், சுந்தர காண்டம், யுத்த காண்டம், ஆறு காண்டங்கள். மொத்தம் நூத்தி பதிமூணு படலங்களையும் பத்தாயிரத்தி ஐநூறு பாடல்களையும் கொண்டது கம்பராமாயணம் ராமாவதாரம். கம்பராமாயணத்தில் உள்ள ஏழாவது காண்டமான உத்தரகாண்டத்தை யாரால் இயற்றப்பட்டது? ஏழாவது காண்டம் சொல்லக்கூடிய உத்தரகாண்டத்தை யாரால் இயற்றப்பட்டது? யார் இயற்றினாங்க? ஒட்டக்கூத்தர் தான் இயற்றாரு. கதை அமைப்பிலும் கவிதை நயத்திலும் கற்பனை வளத்திலும் நாடக கட்டுக்கோப்பிலும் காவிய பாங்கிலும் சிறந்து விளங்கும் இதனை எல்லாரும் எவ்வாறு அழைக்கிறாங்க? கம்ப நாடகம் என்றும் கம்ப சித்திரம் என்றும் அழைக்கிறாங்க இந்த நூலை. கம்ப ராமாயணத்தின் மூல நூல் எது? கம்ப ராமாயணத்தின் மூல நூல் வடமொழியில வான்மீகி எழுதின நூல் தான் மூல நூல். விருத்தம் என்னும் ஒன்பாவில் சிறந்து விளங்கியவர் யார்? விருத்தம் என்னும் ஒன்பாவில் சிறந்து விளங்கியவர் ஒரே ஒருவர் கம்பர். தொல்காப்பிய நெறி நின்றவர் யார்? தொல்காப்பியர் சொல்லுவாரு, வடமொழி எழுத்துக்களை மாற்றி எழுதணும். தமிழ் மொழிக்கு ஒரு நூலை எடுத்து எழுதும்போது வடமொழி எழுத்துக்களை மாற்றி எழுதணும்னு. அங்க வடமொழியில் இருக்கக்கூடிய வான்மீகத்துல ல லக்ஷ்மணன் அப்படிங்கிற வடமொழி எழுத்து போய் இங்க லக்குமணன் அப்படின்னு இருக்கும். சோ வடமொழி எழுத்துக்களை மாற்றி தமிழ் மொழிக்கேற்றவர், தமிழ் கலாச்சாரத்துக்கு ஏற்றவர், தமிழ் பண்பாடுக்கேற்றவர் மாற்றம் செய்து எழுதியிருப்பாரு. அதனாலே தொல்காப்பிய நெறி நின்றவர் என்ற பெயரை கம்பர் வந்து பெற்றிருப்பார். உலகினில் நாகரிகம் முற்றும் அழிந்து விட்டாலும் திருக்குறளும் கம்பன் காவியமும் இருந்தால் போதும், மீண்டும் அதனை புதுப்பித்து விடலாம் என்று கூறியவர் யார்? உலகினில் நாகரிகமோ முழுசுமே அழிந்து போனாலும் கூட திருக்குறளும் கம்பமும் கம்பராமாயணம் இருந்தால் திரும்ப கொண்டு வரலாம்னு சொன்னவர் கால்டுவெல். ஆதிக்கவி என்று அழைக்கப்படுபவர் யார்? வான்மீகி. தமிழுக்கு கதி திருக்குறளும் கம்பராமாயணம். அடுத்த வீடியோவில் வேறு ஒரு முக்கியமான தமிழ் வினாக்கள் மற்றும் விடைகளோடு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.